ஜெர்மனியில் இலையுதிர் காலத்தில் வீட்டு உரிமையாளர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பு. ஜெர்மனியில் இலையுதிர் காலத்தில் வண்ணமயமான இலைகள் பார்ப்பதற்கு அழகாக தோன்றினாலும் அவை நடைபாதையை வலுக்கும் தன்மை கொண்டதாக மாற்றும். இதனால் ஏற்படக்கூடிய விபத்துகளை தடுக்க மக்கள் தங்கள் வீடுகளுக்கு முன்னால் உள்ள பாதையை சுத்தம் செய்ய வேண்டும். வாடகைக்கு குடியிருப்போர் இந்த சுத்தப்படுத்தும் நடவடிக்கைக்கு யார் பொறுப்பு என்பதனை கண்டுபிடிக்க உங்கள் வாடகை ஒப்பந்தத்தை சரிபார்க்கலாம். வாரத்திற்கு ஒரு முறை சுத்தம் செய்வது போதுமானது என்றாலும் அடிக்கடி மழை பெய்யும் போது இலைகளை தினமும் அகற்ற வேண்டும். புல் பிடிப்பான் கொண்ட ரேக்குகள் மற்றும் விளக்குமாறுகள் அல்லது புல்வெட்டும் இயந்திரங்கள் ஆகியவை இலைகளை அகற்றுவதை சிறந்த கருவிகள் ஆகும். லீஃப் ப்ளோவர்ஸ் நேரத்தை மிச்சப்படுத்தினாலும் அவை சிறிய விலங்குகளுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியவை. அத்துடன் இலைகளை பொது சாலைகளில் விடக்கூடாது, ஏனெனில் அவை வடிகால்களை அடைக்கலாம். இலைகளை அகற்றுவதற்கான சரியான நேரம் வார நாட்களில் காலை ஏழு மணி முதல் இரவு எட்டு மணி வரை ஆகும். ஞாயிற்றுக்கிழமைகள் அல்லது விடுமுறை நாட்களில் காலை ஒன்பது மணி வரை சுத்தம் செய்யலாம். சேகரிக்கப்பட்ட இலைகளை தாவரங்களுக்கு உரம் தயாரிப்பதற்காக புல்லுடன் கலக்கலாம். அதிகமாக இருந்தால் அவற்றை உள்ளூர் சேகரிப்பு நிலையங்களுக்கு எடுத்துச் செல்லலாம். ஆனால் அவற்றை ஒருபோதும் காட்டில் கொட்டவோ அல்லது உங்கள் தோட்டத்தில் எரிக்கவோ வேண்டாம். ஏனெனில் இது இயற்கைக்கு தீங்கு விளைவிக்கும் என்பதோடு இதனால் உங்களுக்கு அபராதமும் விதிக்கப்படலாம் என அறிவுறுத்தப்படுகிறது.